நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு சார்பில் பிஎம் கிசான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் நிதி உதவியானது 3 தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் 3 தவணைகளில் இந்த தொகையானது வழங்கப்படுகிறது. மேலும் இந்த தொகையானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தற்பொழுது வரை 18 தவணைகளாக விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் 2000 ரூபாய் நிதி உதவி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து 19வது தவணை தொகையை பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 24ஆம் தேதி விடுவித்தார். 19வது தவணை எப்பொழுது வெளியிடப்படும் என விவசாயிகள் காத்திருந்த நிலையில் 9.7 கோடி விவசாயிகளுடைய வங்கி கணக்குகளில் நேரடியாக 22,000 கோடி ரூபாய் நிதி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில விவசாயிகளுக்கு அரசு வழங்கக்கூடிய பிஎம் கிசான் ஊக்கத்தொகை 2000 ரூபாயானது வழக்கமாக பயன்படுத்தி வரும் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. விவசாயிகள் தங்களுடைய வங்கி கணக்குகளில் அந்த பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க கோஆபரேட்டிவ் அல்லது வேறு வங்கிகளில் அக்கவுண்ட் இருந்தாலும் அதனை சரிபார்த்து கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். ஆதார் எண் அடிப்படையிலேயே பணம் வங்கி கணக்கு விவரங்கள் சரிபார்க்கப்படுகிறது. மொபைல் எண் விவரங்களும் சரிபார்த்த பிறகுதான் பணம் வரவு வைக்கப்படும். ஒரே பெயர், ஆதார் எண் மற்றும் மொபைல் எண் ஆகியவை கொடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கவுண்டுகள் இருந்தால் அதில் வரவு வைக்கப்பட்டு இருக்கலாம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் பல விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி கணக்குகளில் 2000 ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை பணம் வரவு வைக்கப்படவில்லை என்றால் உடனடியாக pmkisan.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்திற்கு சென்று பயனாளிகள் தங்களுடைய நிலையை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்துடைய 19வது தவணை தொகையானது கடந்த 24ஆம் தேதி விடுவிக்கப்பட்டது. இந்நிலையில் சில விவசாயிகளுக்கு அவங்களுக்கு எப்பயும் வரக்கூடிய வங்கி கணக்குல இந்த பணம் வரவு வைக்கப்படவில்லை என்று தெரிகிறது. இதுல அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாயிகள் ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கவுண்ட் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல மற்ற அக்கவுண்ட்லையும் உங்களுடைய பணம் வந்திருக்கா இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம pmkisan.gov.in அப்படிங்கிற இணையதள பக்கத்துல போயிட்டு உங்களுக்கு வந்து பணம் வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிற ஸ்டேட்டஸை நீங்க தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.